ஓம் நம சிவாயம். 9ஆம் நாள் பயிற்சியில் இது எப்போ வேணால் பண்ணலாம். நமக்கு எனர்ஜி இல்லையா, உடனே இதை அப்ளை பண்ணி பார்க்கலாமே. நம்ம எல்லாத்தையும் பயிற்சி எடுத்து பழக வேண்டும். ஒன்று அகர பகர மகரம் சொல்லி கொடுத்துருக்கோம். அதை நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு நேரம் நாத ஒளி பண்ணி பார்க்குறோம், அடுத்த நாள் நாத ஒளி பண்ணி பார்க்குறோம், எப்படி வைப்ரேட் ஆகுதுன்னு தெரிஞ்சுக்கிறோம். எப்போ வேணாலும் வாழ்க்கையில் யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ நமக்கு நோய், பயங்கரமான நோய் வந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு பிரச்சனை வந்தாலும் சால்வ் பண்ணிக்கலாம். மனசில் நினச்சி அது பிரச்சனை போகும்னு நினச்சா போயிடும். இதே மாதிரி தான் பஞ்சபூத ஒளி. பஞ்சபூத ஒளி உலகத்தில் இருக்கிற எல்லாத்துக்கும் ஒன்று தான். எந்த நேமை வேணால் எடுங்க, நீங்கள் வச்சிருக்க தொழில் நேமாக இருக்கட்டும், உங்களோட குழந்தை நேமாக இருக்கட்டும், இது மாறவே மாறாது. இந்த பஞ்சபூத ஒளி மாறவே மாறாது. எப்படின்னா அதே மூச்சு தான். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுறேன். ஈ சொல்கிறேன், ஈன்னு சொல்கிறோம், ஊன்னு சொல்கிறோம், ஏன்னு சொல்கிறோம், ஓன்னு சொல்கிறோம். அடுத்து இம்ல முடிச்சிடுறோம். இம் முடிச்சு மறுக்க ஆரம்பிக்கிறோம். எப்படின்னா ஆனோலே ரெட் கலர் மைண்டில் வந்துடும். ஆன் நினச்சுன்னா ரூட் சக்கரா மைண்டு கீழே போயிடும். மைண்டை கொண்டு போய் அந்த ஸ்பைனல் கார்டு கீழே வச்சிடணும். மைண்டை கொண்டு போய் அங்கே ரெட் கலராக இருக்கதான் நினச்சிட்டா அது ஆக்டிவேட் ஆயிடும். அப்போ ஆனால் ரெட் கலர் மைண்டில் வந்துடணும். ஏன்னா ரெட்டு, அதுக்கடுத்த கலர் எல்லோ, அதுக்கடுத்த கலர் கிரீனு, அதுக்கடுத்த கலர், அதாவது விப்ஜிஆர் நான் வச்சுங்க. விப்ஜிஆரில் ஆக்னா சக்கரம் இங்கே வந்து 5 தான் வருது, ப்ளூ கலரோட முடிஞ்சிருது. அப்புறம் இம் சவுண்டு மேலே பூரா இம் தான். அப்போ என்ன பண்ணுறான், விப்ஜிஆர்ல எடுத்து விப்ஜிஆர் VIB blue வந்து ரெண்டை மட்டும் எடுத்துக்கோங்க. அப்போ 7 சக்கரால 5 வருது. அப்போ ப்ளூ வருது, கிரீன் வருது, அப்புறம் எல்லோ வருது, ஆரஞ்சு வருது, ரெட்டு வருது. அப்போ ஆ வந்து ரெட்டு, ஆரஞ்சு கொண்டாரு, எல்லோ வந்துருது. அடுத்து ஊ வந்தோடனே ஏ கொண்டு வரேன், ஏ கிரீனு, பாருங்க வைப்ரேட் ஆகுது பாருங்க, ப்ளூ, இவ்வளவுதான். இதைத்தான் பிரீத் பண்ணும் பொழுது அந்த கலரா வந்து பிரீத் பண்ணும்போது நமக்கு எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிடும்னு நினைச்சு அதை அப்படி ஃபாஸ்ட்டாக பண்ணும்போது இப்படியே பண்ணலாம். இப்போ ஒரு பாருங்க, இப்படி பண்ண பண்ண சக்கரா என்ன ஆகும்? டியூன் ஆயிரும். 2 பிரீத், 3 பிரீத், 5. இப்போ ரிலாக்ஸேஷன் பண்ணி பாருங்க, உடம்பு எப்படி இதாகுது, வைப்ரேட் ஆகுதுன்னு பாருங்க. இது ஒரு மெத்தட்.